இப்போது எதுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, நான் வந்து வேலூர் வேலைக்கு போகிறேன் ஒரு வாரத்துக்கு. அங்கே நான் என்னென்ன வேலை செய்கிறேன் அதெல்லாம் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ எட்டு மணிக்கு இங்கேருந்து நான் கிளம்புறேன்.
ஹாய் காய்ஸ், நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னா வேலூருக்கு சினிமா தேட்டருக்கு வேலைக்கு போக போகிறோம்.
நாங்கள் மூணு பேர் தான் போகிறோம். யாரும் என்ன வேலை செய்கிறாங்கன்னு அங்கே போயிட்டு காட்டுறேன் பாருங்கள்.
பண்றப்பா
இப்போ நாங்கள் வேலூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கிட்டோம். இப்போ இங்கேருந்து Galaxy theatre போனோம். அதுக்கு வந்து
ஃப்ரீயாக போகணும்.
அங்கே ஆட்டோ வரும். அங்கே போய் ஆட்டோ ஏறி Galaxy theatre போனோம். அது நின்றுக்கு பாருங்க, அதில் போய் ஏறிடலாம்.
அவசியம் போகலாம்.
Galaxy theatre வந்துட்டோம். நாங்கள் வேலை செய்கிற தேட்டருக்கு தான், பார்த்துக்குங்க. Galaxy theatre வந்துட்டோம். பத்தரை மணிக்கு வந்தோம்னு நினைக்கிறேன் நைட்டு. அப்புறம் மகேஷ் பாபுது மூவி, தலைவர் தாய்லாந்து, கேப்டன் மில்லர். அங்கே நின்று தான் செக்கிங் பண்ணுவேன் நான். இப்போ நாங்கள் படுக்க போகிற ரூமை காட்டுறோம் பாருங்கள். இதுதான் செகண்ட் ஸ்க்ரீன் கேன்டீன். இப்போ நாங்கள் படுக்க போகிற இடத்த தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். இவனை ஓரம் நவுத்திட்டு இங்கே படுத்துக்கலாம். அப்படி இங்கே வேணான்னா அது அங்கே படுத்துக்கலாம். அங்கேயும் வேணான்னா இதோ இங்கே படுத்துக்கலாம். இப்போ Galaxy theatre மொட்டை மாடியாக தான் உங்களுக்கு காட்ட போகிறேன் பாருங்கள். வியூ எப்படி இருக்குன்னு. எங்கடா ஒரே இருட்டாக தான் இருக்குது, வியூவே தெரில அப்படின்னு சொல்கிறீங்களா? அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ படம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. காலையில் ஃபஸ்ட்டு அயலான் மில்லர் போடுவாங்கன்னு பார்த்தா ஃபஸ்ட் மூவி வந்து மகேஷ் பாபுது. ரெண்டாவது அது முடிஞ்சிட்டோன்னே தான் அப்புறம் ஸ்க்ரீன் ஒன்னுலேயும் டூலேயும் மில்லர் அயலான் மாற்றி போடுவாங்களாம். ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன் ஒன்னுலேயும் டூலேயும் மகேஷ் பாபு தான். இந்த இடத்துல தான் நான் செக்கிங் பண்ணுவேன். இங்கே இப்போ இங்கே க்ளோஸ் பண்ணிட்டு ஆள் வந்து அங்கேயும் லைன் போட்டுருவோம். அங்கே இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன். ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன் உள்ளே காட்டுறேன் பாருங்கள். காலையில் ஒர்க்கு முடிச்சுட்டு சாப்பிட வந்தோம்.
சரியான பசிங்க, இப்போதான் சாப்பிடணும்.
சா சாப்பிட வந்தால் பூரி தான் சாப்பிட்டோம். இட்லி இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் போல இருக்குது. எல்லாம் உட்காந்து
ஆ நிறைய இருக்குது.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா என்னவோ மயக்கம். நாங்கள் வந்து இன்னையோட ஆறு நாள் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னைக்கு நைட்டு எட்டரை மணிக்கு கிளம்பிடுவோம். லாஸ்ட்டாக வந்து நாங்கள் வேலை செஞ்ச இடத்தெல்லாம் காமிக்கிறோம், பார்த்துக்கோங்க. இங்கே வந்து நாங்கள் செக்கிங் பண்ணுற இடம். பேக் பேக்கில் போயிருங்க. அப்படியே செக்கிங். இப்போ தச்சா வண்டி பார்க் பண்ண இடத்த பாருங்க.
இந்த இடத்துல தான் தச்சா வண்டி பார்க்கிங் பண்ணணும். உள்ளே வர வண்டிங்களெல்லாம் இந்த சைடில் நிற்க வைங்க அப்படின்னு சொல்லி தச்சா அங்கே தான் நிற்பார். வண்டி உள்ள இருந்துச்சுன்னா அங்கே போய் நிற்க வைங்க லைனாக அப்படின்னு சொன்னார். இந்த மாதிரி லைனாக நிற்க வைக்கணும் அவர். விஜய் வேலை செய்கிறத உங்களை காட்டுறேன் பாருங்கள். அந்த ஸ்பாட்டில் ஏதோ பேசினேன், அதை மறந்துட்டேன். விஜய் இடத்துக்கு போகலாம்.
இதோ இருக்கிறாரு பாருங்க விஜய். அவருக்கு கார் பார்க்கிங் வேலை, வர காரெல்லாம் உள்ளே அனுப்பணும், அதுதான் அவர் வேலை. போட்டு பார்க்கிங் டோக்கன் கொடுக்கணும். விஜய், நீங்கள் சேலத்தை காட்டுறீங்களா?
ம் இந்த இடத்துல தான் கார் பார்க்கிங் பண்ணணும். அவர் பார்க்கிங் பண்ணிட்டு போகிற வண்டிங்க டோக்கன் வாங்கின்னு அமுச்சு விட்ருவார். இதுதான் நாங்கள் வேலை செஞ்ச கேன்டீன். அது சுல்தான் சார், அவர் நம்ம அண்ணன். அவ்வளோதான். ஆறு நாள் வேலையை முடிச்சுட்டு கிளம்பும்போது ஒரு டைம் உங்களுக்கு கேன்டீன் வேலை செஞ்ச இடத்தெல்லாம் காட்டணும்னு நினச்சேன். அங்கே என்ன பேசணும் மறந்துட்டு மறுபடியும் அதுதான் லாஸ்ட்டாக பாய் மட்டும் சொல்லுவேன், அது ஞாபகம் இருக்குது. பாய்.